பொதுவாக தமிழ் சினிமா இயக்குனர் பாலாவின் படத்தில் நடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை என்பது மொத்த கோலிவுட்டிற்கு தெரியும். அவரது ஒரு படத்தில் நடிப்பது நூறு படங்களில் நடிப்பதற்கு சமமான அனுபவத்தை பெற முடியும் என்றும் திரையுலகினர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இயக்குனர் பாலா சூர்யா நடிப்பில் vanangaan என்ற படத்தை இயக்கினார். பரபரப்பாக நடந்த படப்பிடிப்பு ஒரு சமயத்தில் நிறுத்தப்பட்டது. சொந்த காரணங்களுக்காக சூர்யா இந்த படத்தில் இருந்து வெளியேறியதால் vanangaan படம் கைவிடப்பட்டது. பின்னர் நடிகர் அருண் விஜய் மற்றும் இயக்குனர் பாலா கூட்டணியில் இந்த படம் மீண்டும் தொடங்கியது. இந்த படத்தில் கதாநாயகியாக ரோஷினி பிரகாஷ் நடித்துள்ளார். மேலும் மிஷ்கின், சமுத்திரக்கனி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் டீசரும் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்நிலையில் தற்போது இயக்குனர் பாலா பற்றி வந்திருக்கும் ஒரு தகவல் அதிர்ச்சியாக உள்ளது. தற்போது இந்த படத்தில் நடித்திருக்கும் புதுமுக நடிகையான ரோஷினி பிரகாஷ் இயக்குனரின் கண்ட்ரோலில்தான் இருக்கிறாராம். எப்போதும் படப்பிடிப்பில் தனது கதாநாயகிகளிடம் கடுமையாக நடந்து கொள்ளும் பாலா ரோஷினியிடம் பக்குவமாக நடந்து கொள்கிறாராம். நடிக்கும் போது தவறு செய்யும் ரோஷினி இதுவரை ஒன்றுமே சொல்லவில்லையாம். மேலும் வழக்கத்திற்கு மாறாக எப்படி நடிக்க வேண்டும் என அன்போடு சொல்லிக் கொடுத்ததை பார்த்து யூனிட்டே அதிர்ச்சியில் உறைந்து இருக்கிறதாம். சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை மற்றும் தனது படங்களில் ஏற்பட்ட தொடர் தோல்வி போன்றவை பாலாவை மாற்றியுள்ளதாக தெரிகிறது.